களவாணி படத்தில் அறிமுகமானவங்க ஓவியா. முதல் படத்திலே பலருடைய மனதை களவாடியவங்க தான் இந்த ஓவியா. ஆனால் அதுக்கப்புறமா சரியான கதைகளை தேர்ந்தெடுக்காததுனால அவர் நடித்த படங்கள் சரியாக ஓடலை. இதனால் பட வாய்ப்புகள் குறைஞ்சிடுச்சு, வருவாயும் குறைஞ்சிடுச்சு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மேனேஜருக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாமல் அவரை நீக்கிவிட்டு தானே வாய்ப்புகள் தேட தொடங்கினாங்க. ஆனாலும் பட வாய்ப்புகள் கிடைக்கல, முடங்கி போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் ஓவியாவுக்கு பிக்பாஸ் வாய்ப்பு கிடைச்சிது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க ஓவியா. இதன் மூலயமா பல முன்னணி கதாநாயகிகளே வாயப்பழக்கும் அளவுக்கு புகழ் பெற்றுட்டாங்க. முன்பு ஒதுக்கி தள்ளிய பிரபல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இப்போ ஓவியா வீட்டு முன்னாடி கியூவில் நிற்கிறாங்க. பட வாய்ப்புகள் கியூ கட்டி நிற்குது. அத்தனை வாய்ப்புகளும் ஏற்க முடியாது. ஒரு சில பட வாய்ப்புகள் ஏற்றாலும் சம்பளமாக ஒவ்வொரு படத்துக்கும் தயாரிப்பாளர்கள் பல கோடி தர தயாராக இருக்காங்க. அதன்படி பார்த்தாலே வருடத்துக்கு ஐம்பது கோடி வரைக்கும் ஓவியா சம்பாதிக்க முடியும். இதை தான் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இது போன்ற பிக்பாஸ் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.